Chidambaram தொகுதி பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினியை ஆதரித்து பரப்புரை செய்த தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, சிதம்பரம் தொகுதிக்கு திருமாவளவன் செய்த ஐந்து விஷயங்களை பட்டியலிட்டு சொல்லட்டும் என தெரிவித்துள்ளார்.
திருமாவளவன் அவர்களை சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில அவர் இந்திய அரசியல்ல ஒரு காமெடியனாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்திய அரசியல்ல ஒரு காமெடியன் என்றால் திருமாவளவன் அவர்கள். மூணே வார்த்தையை திரும்ப திரும்ப பேசுறார். சனாதன தர்மத்தை ஒழிப்பேன், முதல் வார்த்தை. பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அடித்தட்டு மக்களுக்கு எதிரான கட்சி, இரண்டாவது பொய். மூன்றாவது பொய், சிதம்பரத்திலே தொகுதி வளர்ச்சி செய்திருக்கிறேன் என்பது மூன்றாவது பொய். நீங்க சிதம்பரம் முழுவதும் சுத்தி பாருங்க, திருமாவளவன் அவர்கள் செய்திருக்கக்கூடிய அஞ்சு விஷயங்களை பட்டியல் போட்டு சொல்லட்டும். இல்லைங்க. அதனால் இந்த முறை இந்த வாய்ப்பை தயவு செய்து நீங்க தவறு விடாதீங்க. படித்த சகோதரி பெண் வேட்பாளர் உங்களிடம் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை வெற்றி பெற செய்தால்தான் மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது ஒரு நம்பிக்கை வரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.